அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளம் சிறார்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் RAJAKURAL ராஜாமணியின் அன்பான வணக்கம். RAJAKURAL YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் தொடர்ந்து காண இருப்பது இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரம் பற்றிய கோவலன் கண்ணகியின் துயர் பற்றி தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதன்படி பாண்டியன் நெடுஞ்செழியன் ஆராயாமல் அளித்த தீர்ப்பினால் கோவலன் கள்வன் என்று தவறாக எண்ணி கொல்லப்படுகிறான். அதை அறிந்த கண்ணகி பாண்டியன் அவைக்கு சென்று தன்னுடைய காற்சிலம்பை கொண்டு தன்னுடைய கணவன் கள்வன் அல்லன், என்னுடைய சிலம்பு மாணிக்க பரல்களை உடையது என்று கூறி தன்னுடைய கணவன் நிரபராதி என்பதை நிரூபிக்கிறாள். தவறாக தீர்ப்பு அளித்த பாண்டியன் நெடுஞ்செழியனும் யானோ அரசன் யானே கள்வன் என மனம் வருந்தி உயிர் துறக்கிறான். பட்டத்து அரசியும் பின்னர் இறந்து விடுகிறாள். கண்ணகியின் கோபம் மதுரையே தீக்கிரையாக்கியது. இந்த விவரங்களை சென்ற பதிவுகளில் பார்த்தோம். கோவலன் கொல்லப்படுவதற்கு ஆராயாமல் அளித்த மன்னனது தீர்ப்பு காரணமாக அமைந்தாலும் முற்பிறவியில் கோவலன் செய்த தீவினை பயன், அதாவது ஊழ்வினை பயனே இந்த பிறவியில் அவனை இத்தகைய கதிக்கு ஆளாக்கியது என்றும் நாம் அறிந்து கொள்ளலாம். இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார், சிலப்பதிகாரத்தின் கருப்பொருளாக அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றமாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதாகும். இதையே குறளாசான் அவர்கள் ஊழிற் பெருவலி பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று கூறுகிறார்.
ஊழை விட வலிமையானவை வேறு எவையும் கிடையாது. ஊழை விலக்கும் பொருட்டு வேறொரு வழியை ஆராய்ந்தாலும் அங்கும் ஊழானது தானே முன்வந்து நிற்கும் என்று குறிப்பிடுகிறார். நல்லவையெல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. செல்வம் தேட முயலும் போது ஊழின் வலியால் நல்லவையெல்லாம் தீயவையாதலும் உண்டு, தீயவையெல்லாம் நல்லவையாதலும் உண்டு என குறிப்பிடுகிறார். அவரே ஆழ்வினை என்னும் அதிகாரத்தில் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உயற்றுபவர் என கூறுகின்றார். அதாவது சோர்வின்றி இடைவிடாது முயற்சிகளை செய்பவர்கள் கெடுதலான விதியையும் வென்று அதனை புறங்காட்டி ஓடச் செய்வர் என்கிறார். வினை வந்தக்கால் தன்னம்பிக்கையும் தளரா முயற்சியும் கொண்டு முன்னேறுங்கள் என்று ஊக்கம் கொடுக்கிறார் திருவள்ளுவர். இக்கருத்தோடு இளங்கோவடிகளும் உடன்படுகிறார். எனவேதான் கண்ணகி ஊழ்வினையால் துயரை அடைந்தாலும் வெறுமனே இருந்து விடவில்லை. முதலில் கணவனை பிரிந்தாள். பின்பு அவன் மனம் திருந்தி மீண்டும் தன்னை நாடி வந்தபோது வீட்டை விட்டு சுற்றத்தாரை பிரிந்து தான் பிறந்த சோழ நாட்டை விட்டு தனது காற்சிலம்பை விற்று பொருளீட்டுவதற்காக கணவனுடன் வேற்று நாடாகிய பாண்டிய நாட்டின் தலைநகர் மதுரைக்கு செல்கிறாள். அங்கு தனது சிலம்பினை விற்கச் சென்ற கோவலனை கள்வன் என தவறாக கருதிய அரசன் அவனை கொலை செய்கிறான். இதை அறிந்த கண்ணகி மிகுந்த துயரினை அடைந்த போதும் வீட்டிலேயே முடங்கிவிடவில்லை. வெகுண்டெழுகிறாள். தன் கணவன் கள்வனல்லன் என்பதை நிரூபிக்க பாண்டிய மன்னனிடம் நேர் நின்று வாதாடி வெற்றி பெறுகிறாள் என்பதையெல்லாம் நாம் அறிந்தோம். தொடர்ந்து இளங்கோவடிகளும் திருக்குறள் ஆசானும் கூறுவதை அடுத்த பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் RAJAKURAL Rajamani. நன்றி.